Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஐ டி ஐ கார்னரில் அமைக்கப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த நிலையில், இந்நிகழ்ச்சியில் மரக்கன்றுகளை நட்டு குத்துவிளக்கேற்றி நட்டு வைத்து துவக்கி வைத்தார். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உடன் துணை பதிவுத்துறை தலைவர் பிரபாகர், மண்டல உதவி பதிவுத்துறை தலைவர் ஸ்ரீ சித்ரா, மாவட்ட பதிவாளர்கள் ஜெயபிரகாஷ், முத்துக்குமார், தாராபுரம் சார்பதிவாளர் உமாமகேஸ்வரி, தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், நகர செயலாளர் முருகானந்தம் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் தனசேகரன், ஒன்றிய செயலாளர் எஸ் வி எஸ் செந்தில்குமார் மற்றும் பத்திரப்பதிவு துறை அலுவலக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசு அதிகாரிகளுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார் ஞானசேகரன். புதிய பத்திரப்பதிவு அலுவலகம் மக்களுக்கு அனைத்து வசதிகளும் உள்ளவாறு இருப்பதாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியவர்களும் சிரமம் இல்லாமல் அலுவலகத்திற்குள்ளே செல்வதற்கு சிறப்பாக கட்டிடம் கட்டியுள்ளார்கள். இதை பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் கே வி சங்கர் தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் துறை சார்ந்த அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்தார்.